ஆர் கே சுரேஷ் அவர்கள். திரு ஆர் கே சுரேஷ் அவர்களை வணங்குகிறேன். நீங்க ஒரு கேள்வி அனுப்பியிருக்கீங்க. பொய் என்றால் என்ன? வதந்தி என்றால் என்ன? உங்களை சுற்றி வதந்தி பொய்கள், அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? பொய் உண்மையை விட மிகவும் வலிமையாக இருக்கின்றது, அதையும் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இதோட அர்த்தம் ஒரு அளவுக்கு தெரியும், ஆனால் சுவாமிஜி அளவுக்கு எனக்கு தெரியாது. ஆர் கே சுரேஷ் அவர்களை வணங்குகிறேன். இந்த இந்த கேள்விக்கு பதிலுங்க கேட்டுக்கோங்க. அதாவது இது உங்களுக்கு மட்டும் இல்ல, பொது தளத்தில் இயங்குகிற எல்லோருக்குமே இந்த பதில் உபயோகமாகும்னு நினைக்கிறேங்க. வதந்தி அப்படின்னா என்னன்னா, உங்களை பற்றி மற்றவர்கள் சந்தேகப்படுகின்ற அளவிற்கு ஒரு தவறான செய்தியை பரப்புவது வதந்தி. உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு மர்டர் பண்ணிட்டதா செய்தி பரப்புறது வதந்தி. ஆனா அதையே கொஞ்சம் ஆழ்ந்து ஹோம்ஒர்க் பண்ணி வேற யாரோ கொலை செய்த ஒரு டெட் பாடியை எடுத்து நீங்க செஞ்ச மாதிரி கட்டமைத்து பொய்யான எவிடன்சஸ், விட்னஸஸ் இந்த மொத்தத்தையும் உருவாக்கி எல்லாரையும் அந்த மர்டரை நீங்க தான் செஞ்சீங்கன்னு கன்வின்ஸ் பண்ணிடுறது தான் பொய். இதுதான் வதந்திக்கும் பொய்க்கும் இருக்கிற வித்தியாசம்.